வன்னி திருப்பதியினிலே கோயில் கொண்ட இனியவளே, கன்னிமரி மாதாவே, மருதமடுத்தாயவளே, மருதமடுத்தாயவளே, அடைக்கலமும் ஆதரவும் புகலிடமும் உன் பதியே, அண்டி வந்தோம் நாங்கள் அம்மா, உன்னருளால் காத்தருள்வாய் அம்மா வன்னி திருப்பதியினிலே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று எங்கள் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். மருதமடு திருப்பதியிலே கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் செபமாலை அன்னைக்கு முடிசூட்டப்பட்டு நூறாவது ஆண்டு ஜூபிலியை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற நாள். மருதமடு அன்னை என்று நாம் நேசமாக அழைக்கின்ற திருத்தாயாரின் திருப்பாதம் பணிந்து அவளை வாழ்த்துவோம், அவளுடைய பரிந்துரை வேண்டுவோம். அவள் என்றும் இயேசுவிடம் எமக்காக பரிந்து பேசி நல்வாழ்வை பெற்றுத்தர வேண்டுமென்று உருக்கமாக மன்றாடுவோம். இன்றைய நாளில அந்த அன்னையினுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இலங்கை தேசம் ஒல்லாந்த கலாபனையால் துன்பப்பட்ட காலம், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பலமாக அடிக்கப்பட்ட காலம், தங்களுடைய வாழ்வை பாதுகாக்கவும் விசுவாசத்தை பாதுகாக்கவும் கத்தோலிக்க விசுவாசிகள் பலர் காடுகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருந்த காலம். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதாம் ஆண்டு மாந்தையில் வாழ்ந்த இருபது குடும்பத்தினர் தாங்கள் நேசித்த அன்பு செய்த செபமாலை தாயாரோடு வன்னிக்காட்டுக்குள்ளே புறப்படுகிறார்கள். அவர்கள் தங்களுக்கென்றொரு பாதுகாப்பான இடத்தை கண்டுகொண்டார்கள். அதுதான் மருதமடு. நான்கு பக்கமும் காடுகளால் சூழப்பட்ட பகுதி அது. அந்த கலாபனையில் இருந்து தங்களை விடுவிக்க வேண்டுமென்றால் அங்கேதான் தாங்கள் வாழ வேண்டுமென்று குடியிருந்து அன்னைக்கு ஒரு ஆலயம் அமைத்து அன்னையையும் அங்கே நிறுவி அவளை பக்தியோடு வழிபட்டு வந்தார்கள். அந்த அன்னையின் பரிந்துரையால் ஆண்டவருடைய ஆசி பெற்று வந்தார்கள். அந்த காலத்திலே யாழ்ப்பாணத்திலும் வேத கலாபனை ஆரம்பமாக அங்கிருந்தும் பல மக்கள் வன்னிக்காட்டினூடாக மருதமடுவிற்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்களுடைய உன்னதமான கிறிஸ்தவ வாழ்வு பயணம் அங்கே ஆரம்பமானது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டில் இருந்துதான் இலங்கை தேசம் முழுவதும் இருந்து யாத்திரிகர்கள் மடுவுக்கு வரவழைக்கப்பட்டு திருவிழா கொண்டாடுகின்ற வழக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அதனை மேன்மை தங்கிய ஆயர் பொஞ்சின் அமதி ஆண்டகை அவர்கள் ஆரம்பித்து வைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மருதமடுவை தரிசித்த ஆயரவர்கள் அங்கே அழிந்து கொண்டிருந்த அன்னையின் ஆலயத்தைக் கண்டு மனம் நொந்தார். அன்றே இன்று நாம் காண்கின்ற ஆலயத்தின் தோற்றத்திற்கு அடித்தளமிட கன்னிக்கல்லை நாட்டினார். அன்றில் இருந்து எத்தனையோ மக்கள் அன்னையே என்று போய் ஆறுதல் பெறுகின்ற இடமாக மருதமடு மாற்றம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மருதமடுவில் வீற்றிருக்கின்ற அன்னை மரியாவுக்கு திருகவை முடிசூடி அவளை வாழ்த்தியது என்று அந்த முடிசூட்டப்பட்டு நூறாவது ஆண்டு ஜூபிலியை நாம் கொண்டாடுகின்றோம். அன்னை மரியாவுக்கும் அவள் கரமேந்தி இருக்கிற பாலக இயேசுவுக்கும் முடிசூட்டிய அந்த நூறாவது ஆண்டு எங்கள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது. அதற்கு மேலாக தொடர்ந்தும் அந்த அன்னை எங்களுக்காக பரிந்துரைக்க வேண்டும், வாழ்வை பெற்றுத்தர வேண்டும், இயேசுவிடம் எங்களை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கரம் கூப்பி மன்றாடியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தொல்லைகளால் சீரழிந்து தத்தளிக்கும் வேளையிலும் பிள்ளைகளை நாம் இழந்து வேதனைக்கும் வேளையிலும், தொல்லைகளால் சீரழிந்து தத்தளிக்கும் வேளையிலும் பிள்ளைகளை நாம் இழந்து வேதனைக்கும் வேளையிலும் ஊரிழந்து உறவிழந்து ஊசலாடும் வேளையிலும் மருதமடு மாதாவே, சேர்த்தழைத்து காத்தருள்வாய் அம்மா. வன்னி திருப்பதியினிலே கோயில் கொண்ட இனியவளே.